Arivupasi ஊடக நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த பரந்த பூமியில் பல இனங்கள் தன் வயிற்று பசிக்காக அலைந்து திரிகின்றன. அந்த இனங்கள் எல்லாம் வயிற்று பசி மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய பசியை தேடி அலைந்து திரிகின்றன. ஆனால் மனித இனம், அந்த மனித இனத்தில் சில மனிதர்கள் அறிவு பசியை நோக்குகிறார்கள், தேடுகிறார்கள். அந்த அறிவு பசியை போக்கத்தான் புலமை வாய்ந்த பெரியவர், தமிழுக்காக உழைத்தவர், பல சொற்பொழிகளை ஆற்றியவர், பல நூல்களை தந்தவர் ஐயா மறைமலை அடிகளார் அவர்களின் கொள்ளு பேத்தியும், நீலாம்பிகை அம்மையாரின் கொள்ளு பேத்தியும், ஐயா புலியூர் தேசிகனார் அவர்களின் மகளுமாகிய கவிஞர், நூலாசிரியர், விரிவுரையாளர், செய்தியாளர், இப்படி இன்னும் பல பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் புகழை பற்றி சமூக சேவகர், இப்படி பல துறைகளை கையில் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற, சமுதாயத்துக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கிற அம்மையார் கலைச்செல்வி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, நீங்க புலியூர் தேசிகனார் மகள்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு ஊருக்கே பெயர் இருக்கு மறைமலை நகர்னு. அந்த மறைமலை அடிகளாரின் கொள்ளு பற்றி தான் நீங்க அந்த மறைமலை அடிகளார் ஐயாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா அந்த அறிவு பசி நேயர்களுக்கு முதல்ல என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அறிவு பசிக்கும் அறிவு கடல் அப்படின்றது மறைமலை அடிகளார் நடத்திய ஒரு இதழ். ஞானசாகரம் என்பது அறிவு கடலாக மாறியது. அந்த குடும்பத்திலிருந்து வந்த நான் இந்த நிகழ்ச்சியில் பேசுவதை ஒரு நல்ல வாய்ப்பாக கருதுகிறேன். தமிழ் கடல் மறைமலை அடிகளார் என்றாலே உலகம் முழுவதும் அறிந்த ஒரு பெயர். மறைமலை அடிகளாருடைய இயற்பெயர் வேதாச்சலம் பிள்ளை. அவர் நாகப்பட்டினத்தில் காடம்பாடி என்ற ஊரில் பிறந்தவர். அவர் 9ஆம் வகுப்பு படிக்கும் போது அவருடைய பெற்றோரை இழந்தார். தந்தையை தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்தார். அவர் திருமணம் மறந்து எப்போதுமே 9வது படிக்கும் போதே 12 வயதிலேயே அவரு படிக்காத நூல்களே இல்லை என்கிற அளவு அவ்வளவும் கற்று தெளிந்தவர் மறைமலை அடிகள். அந்த காலத்துல இளம் வயதிலேயே இனி படிக்க எதுவும் இல்லைன்னு அவரு சொல்றாரு. அவ்வளவு நூல்களையும் நெட்டுரு செய்யறது, மனப்பாடம் செய்து வைத்து அப்படி ஒரு படித்தவர் மறைமலை அடிகளார். அவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அவங்க தாயார் நினைக்கும் போது கூட, எனக்கு இவ்வளவு தொகை கொடுத்து நீ புத்தகங்கள் வாங்கி தந்தா நான் திருமணத்துக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்லியிருக்காங்க. வேற எதுவும் அவர் கேட்கல, அவருக்கு வேண்டியது புத்தகங்கள். அப்போ அந்த காலத்திலேயே மிகப்பெரிய தொகையை கொடுத்து பெரியாச்சி அந்த நூல்களெல்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்த பிறகுதான் உறவு பெண்ணை அவர் மணந்தார். அவங்க சாந்தம்மா அவங்க பேரு, எங்க பெரியாச்சி பேர், மறைமலையடிகளோட துணைவியார். அவங்களுக்கு 4 மகன்கள் 2 மகள்கள் மறைமலை அடிகளுக்கு.
4 நாயன்மார்கள் பெயர் மறை திருஞான சம்பந்தம், மறை சுந்தரமூர்த்தி, மறை மாணிக்கவாசகர், மறை திருநாவுக்கரசு என்று 4 மகன்கள். நீலாம்பிகை அம்மையார் என்னுடைய ஆச்சி. இன்னொரு மகள் திரிபுர சுந்தரி என்று ஒரு 2 மகள். மூத்த மகள் இறந்துட்டாங்க திருமணமானதும், சிந்தாமணி அவங்க பேர். இவங்க மறைமலையடிகளுடைய வாரிசுகள். மறைமலையடிகள் வந்து இளம் வயதிலேயே நிறைய அறிவாற்றல் உள்ளவரா இருந்தாரு. நாகப்பட்டினத்திலிருந்து இடம்பெயர்ந்து பல்லாவரத்துல வந்தாரு. பல்லாவரத்துல சாவடி தெருன்ற அந்த இடத்துல ஒரு அழகான மாளிகை கட்டினாரு. அங்கதான் அவருடைய நூலகம் இருந்தது. ஆராய்ச்சி மாணவர்கள்லாம் படிக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் அங்க வச்சிருந்தாரு. அவர் வந்து பரிதிமாற் கலைஞருடைய பரிந்துரையின் பேர்ல கிறிஸ்தவ கல்லூரியில தமிழ் பேராசிரியரா இணைந்தாரு. அது எல்லாருக்குமே தெரிந்ததுதான். குற்றியலுகரம் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு இவர் பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியாது அப்படின்னு. உடனே அங்க அவருக்கு வேலையில நீங்க இன்னைக்கே இணைஞ்சிடலான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மற்ற பேராசிரியர் கேட்டாங்க, என்ன அவரு நீங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு, நீங்க வந்து அவரை போய் நீங்க கல்லூரியில வந்து சேர சொல்லியிருக்கீங்க, அதுதான் பதில் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாதுன்றது என்ன குற்றியலுகரன்றத விளக்கமா சொன்னாரு, அதோட எடுத்துக்காட்டு தான் அது, அதனாலதான் அவரை இணைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தாத்தா அந்த கல்லூரியில வேலை பார்த்தாங்க. அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து மறைமலையடிகளை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெயர் சுவாமி வேதாச்சலம், எல்லாருக்குமே தெரியும். இறை பற்று மிக்கவர், சிவனையும் நடராஜரையும் வணங்குபவர், இறைவனுக்கு இணையா தமிழை வணங்குபவர் அவர். சைவ நெறியும் தமிழையும் ஒன்றாக கடைபிடித்தவர், இரு கண்களாக. அப்புறம் பல்லாவர மாளிகையில வந்து அவரு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து திருவருட்பா, தேவாரம், திருவாசகம் எல்லாமே அவரு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துதான் வளர்த்தது. இன்றைக்கு இத்தனை திருக்குறள் படிச்சா உனக்கு இந்த இனிப்பு வழங்குறேன்னு சொல்லுவாராம் பிள்ளைகள்கிட்ட. 1330 திருக்குறளை என்னுடைய அம்மாலாம் மனப்பாடமா சொல்லுவாங்க 87 வயது வரைக்கும். அப்படிலாம் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. அப்போ ஒரு முறை வந்து திருவருட்பா பாடல், பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உடல் மறந்தாலும் உடலை மேவிய உயிர் மறந்தாலும் என்று ஒரு பாடல் வரும். அதுல திருவருட்பா பாடல் வள்ளலார் எழுதியது. அதுல தேகம்ன்ற சொல் வரும். தேகம் வட சொல்லாச்சே. அப்ப தாத்தாவும் எங்க ஆச்சி, அத மறைமலையடிகளும் அவங்க மகள் நீலாம்பிகை, நீலாம்பிகை விரும்பி கற்பதால அவங்களுக்கு இவரும் சொல்லிக் கொடுப்பாராம். தினமும் உடற்பயிற்சி நடைபயிற்சி போகும்போது ஒரு திண்ணையில உட்காந்து இந்த பாடல் சொல்லும் போது தேகம் வந்து என்ன சொல் தெரியுமான்னு தாத்தாவும் ஆச்சியும் பேசிக்கிறாங்க. வட சொல் தேகம். அப்ப அதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டு யாக்கைன்னு போடலாம் அப்படின்னு ஆச்சியும் தாத்தாவும் பேசும்போதுதான் தனித்தமிழ் அப்படின்ற ஒரு தூய தமிழ்ன்ற ஒரு இயக்கம் தோன்றுச்சு. இன்னைக்கும் நீங்க பல்லாவரம் போனீங்கன்னா அந்த சாவடி தெருவை இப்போ வந்து மறைமலையடிகள் தெருவா இந்த அரசு மாத்தி கொடுத்துருக்கு. சென்ற இந்த ஆண்டு தான் அது நடந்தது. அந்த இடத்துல அந்த திண்ணை இன்னமும் இருக்கு. மறைமலையடிகளும் நீலாம்பிகை அம்மையாரும் அமர்ந்து பேசிய தனித்தமிழ் திண்ணைய அரசு சார்பா ஒவ்வொரு ஆண்டும் அதை போற்றி மாலையிட்டு வணங்குறாங்க.
பல்லாவரத்துல.
இப்ப வரைக்கும் அந்த திண்ணை வந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஒரு நினைவிடமா அது இருக்கு. அப்ப வந்து இரண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்களுக்குமே பிறமொழி கலப்பு இருந்தது அவங்க கட்டுரைகள்ல எல்லாத்துலயுமே. அப்ப அன்னைக்கு அவங்க உறுதி எடுக்கிறாங்க, இன்னையில இருந்து நாம தூய தமிழ்ல தான் எழுதணும், தனித்தமிழ் எழுதணும், பிறமொழி கலப்பு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பத்திரிகை இதழ் நடத்திட்டு இருந்தார், ஞானசாகரம். அது அறிவு கடல்னு மாத்துறாங்க. இது ஊருக்கு உபதேசம்னு இல்லாம வீட்டுக்குள்ளேயே அதை தொடங்குறாங்க. இப்ப எங்க ஆட்சி பேர் சின்ன ஆட்சி நீலாம்பிகை அம்மையாருடைய தங்கை பேர் திரிபுர சுந்தரி, முன்னகர் அழகின்னு மாத்துறாங்க. திரிபுர சுந்தரி முன்னகர் அழகி அப்படின்னு மாத்துறாங்க. மாணிக்க வாசகம் அப்படின்னு மணிமொழி அப்படின்னு மாத்துறாங்க. சுந்தரமூர்த்தி அழகுரு, அப்படி வீட்டுக்குள்ளேயே அந்த பெயர்கள்ல மாற்றம் கொண்டு வராங்க. ஒவ்வொருத்துலயுமே அவங்க அந்த மாற்றத்தை வீட்டுல கொண்டு வராங்க. அதன் பிறகு தொடர்ந்து அவங்க எழுதுற கட்டுரைகள், சொற்பொழிவுகள்லாம் இதுவரை இருந்த வட சொற்கள் கலைந்து தமிழ் சொற்களை பயன்படுத்துறாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, எனக்கு திருமணம், அப்புறம் ஆமா இது அதெல்லாம் அந்த காலத்துல வந்து கல்யாணம்னு சொல்லுவாங்க, நிச்சயதார்த்தம்னு சொல்லுவாங்க. இப்ப மன உறுதி, உறுதி விழா, அப்பெல்லாம் வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாண பத்திரிகைம்பாங்க, இது நிச்சயதார்த்தம்னு சொல்லுவாங்க.
அப்போ திருமணம்லாம் சொல்ல மாட்டாங்களா?
அதெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டதற்கு ஒரு பெரும் காரணமாக தாத்தாவும் ஆச்சியும் அந்த பொறியை தோற்றுவித்தார்கள். இன்றைக்கு தனித்தமிழ் தோன்றி 100 ஆண்டு கடந்தாச்சு. இந்த உலகம் முழுவதும் அந்த பொறி பரவி இருக்கு. பெரும் அரசியல் தலைவர்கள்லாம் தன்னுடைய பெயர்களை மாற்றிக்கொண்டார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் உடைய பெயர் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தட்சிணாமூர்த்தி என்ற பெயரை அவரு கருணாநிதி என்று மாற்றப்பட்டது. பேராசிரியர் அன்பழகன், தமிழ் குடிமகன் ஐயா போன்றவர்கள் எல்லாருமே பெயர்களை மாற்றம் செய்து கொண்டார்கள். மறைந்த மாப்புலவர் நன்னன் அவர்கள் உட்பட பலரும் தங்களுடைய இயற்பெயரை தமிழ் பெயராக மாற்றுவதற்கு வித்தாக அமைந்தார்கள். அந்த குடும்பத்தில் அவரது மகள் நீலாம்பிகை அம்மையாரும் ஒரு தமிழ் பேராசிரியர். அவர் என்னுடைய ஆச்சி, அவங்க கணவர் திருவரங்கம் பிள்ளை, அவங்களுடைய வழித்தோன்றல் தான் நான், அவங்களுடைய நேரடி பெயர்த்தி.
ரொம்ப மகிழ்ச்சியாக நிறைய செய்திகளை சொன்னீங்க நீங்க மறைமலை ஐயா, மறைமலை அடிகளாரை பற்றி. சமீபத்துல ஐயா புலவர் நன்னன் அவருடைய மகள் வேண்மாள் அவர்களை நான் சந்திச்சேன். அவங்க அப்ப சொன்னாங்க, மறைமலை அடிகள் பேச்சை கேட்டு தான் ஐயா பேரையே மாத்தினாரு, ஒரு பெரிய சமுதாய பணிக்கு உள்ள வந்தாரு, இன்னும் தான் அவரை பின்பற்றினாரு, அது மூலியமா பெரியாருடைய தொடர்பெல்லாம் கிடைச்சதுன்னு ரொம்ப அழகா பேசினாங்க. நீங்க சொல்றதும் பெருமையாக தான் இருக்கு. அப்போவே அந்த காலத்திலேயே ஒரு தமிழ் பெயரை மாற்றி அமைக்க ஒரு பெரிய உறுதுணையா ஒரு பெரிய பலமா இருந்திருக்காரு தமிழகத்துல. ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா சொன்னீங்க. அவருடைய மகள் நீலாம்பிகை, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப என்ன எல்லாருமே இப்ப சொல்லுவாங்க, நீலாம்பிகை அம்மையார மறைமலை இலக்குவனார் ஐயா சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க. என்னுடைய அன்பு அத்தை டாக்டர் சாரதா நம்பியாரூரன், முன்னாள் தகவல் உரிமை ஆணையர், அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் நீலாம்பிகை அம்மையார் பார்த்ததில்ல, அவங்களுடைய உருவா அவங்கள பாக்குறோம்னு சொல்லுவாங்க. நீலாம்பிகை அம்மையார் வந்து 12 வயதுல பெற்றோர் கடமை அப்படின்ற எங்க தாத்தா மறைமலையடிகள் எழுதி கொடுத்த ஒரு சொற்பொழிவை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்துல அவங்க பேசியிருக்காங்க. அவங்களே எழுதுன மாதிரி ஒரு 12 வயதுல பெற்றோர் கடமைன்னு ஒரு கட்டுரைய சொற்பொழிவா வாசிச்சிருக்காங்க. அந்த எல்லாருடைய பாராட்டையும் அது பெற்றது. அதன் பிறகுதான் நீலாம்பிகை அம்மையார் தன்னுடைய மகளுக்கு வந்து மறைமலையடிகள் எல்லாமே கற்றுக் கொடுத்தது. இலக்கியங்கள், சங்க இலக்கியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, 18 கீழ்கணக்கு எல்லாத்தையும் மகள் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களும் ஒரு தமிழ் பேராசிரியரா பணியாற்றினாங்க நீலாம்பிகை அம்மையாரும். இவங்க இந்த மறைமலையடிகளார் வந்து ஒரு 4-4.5 மாதங்கள் வரை கொழும்புல வந்து திருவரங்கம் பிள்ளையினுடைய பாட்டனார் நீலாம்பிகை கணவர், அவங்க ஒரு புத்தக கம்பெனி நிறுவனம் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மறைமலையடிகள் மேல பற்று அதிகம். அவங்க மறைமலையடிகளை கொழும்புக்கு இலங்கைக்கு வரவழைச்சு ஒரு 4.5 மாதம் தொடர் சொற்பொழிவுகள் கொடுத்து அடிகளாருக்கு நிறைய உதவிகளை பண்ணதும், அடிகளாருக்கு இவங்க திருவரங்கம் நார் மேல ஒரு பற்றுதல் வந்து ஒரு முறை அவங்க நீங்க சென்னைக்கு வாங்க, பல்லாவரத்துக்கு வாங்க அவங்கள அழைக்கிறாங்க. திருவரங்கம் பிள்ளையும் வராரு முதல் முறையா. எப்படி இந்த அவரை வந்து மறைமலையடிகள் சொல்றாரு, 64வது நாயன்மார்னு திருவரங்கனார. அப்பற எப்படி எப்படி அவர் வரவேற்க முடியுமோ அப்படி வரவேற்றாங்களாம் திருவரங்கனார பல்லாவரத்துல மறைமலையடிகள் இல்லத்துல. திருவரங்கனார் வந்து நீலாம்பிகை அம்மையார பாக்குறாரு. முதல் பார்த்த உடனே ஒரு காதல் அவங்களுக்குள்ள வந்துடுது. அது மறைமலையடிகளுக்கு தெரிஞ்சுது, கூட பிள்ளைகள் தம்பிமார்களுக்கெல்லாம் தெரிஞ்சுது. அந்த காதல் வந்து ஏதோ ஒரு பிணக்குனால 10 ஆண்டுகளா அந்த திருமணம் நடக்கல. திருவரங்கம்னாருக்கும் நீலாம்பிகை அம்மையாருக்கும்.
காரணம் காதல் எதிர்ப்பா?
அது வந்து காதல் எதிர்ப்பு இல்லை, காதலுக்கு இசைவு இருந்தது. வேறு சில பிரச்சனைகளால தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. 10 ஆண்டுகளா 2 பேரும் காத்திருந்தாங்க, சம்மதம் வாங்கணும், திருமணம் பண்ணணும் அப்படின்னு. அதன் பிறகு தமிழறிஞர்கள் காசு பிள்ளை போன்ற பலர்லாம் எடுத்து சொல்லி அந்த திருமணத்துக்கு ஒப்புதல் கொடுத்து பாட்டனார் இணைஞ்சு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்துலதான் அவங்களோட திருமணம் நடந்தது. நீலாம்பிகை அம்மையார் திருவரங்கனார் திருமணம். திருவரங்கனார் வந்து மிகப்பெரிய தமிழறிஞர். அவரும் பாட்டனாரும், எங்க பாட்டனாரும். திருநெல்வேலி தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் பதிப்பு துறையில் முன்னோடி. 100 ஆண்டு கண்ட பதிப்பகம் எங்களோடது.
100 ஆண்டு கண்ட பதிப்பகம்.
சொல்லுங்க மேடம்.
அந்த பதிப்பகத்தை தொடங்குனது என்னுடைய பாட்டனார் திருவரங்கனார் தான். இவங்க திருமணத்துக்கு பிறகு பாளையங்கோட்டையில குடிபெயர்ந்து திருமணத்துக்கு முன்னாடி டோனா ஒரு மருத்துவமனையில நீலாம்பிகை அம்மையார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க உடல்நல குறைவுனால. திருமணத்துக்கு முன்னாடி பின்னாடி மன்னிச்சிரு கொஞ்சம் நிறுத்திட்டு. நீலாம்பிகை அம்மையார் வந்து திருமணத்துக்கு பிறகு உடல் நலம் இல்லாமல் டோனா ஒரு மருத்துவமனை திருநெல்வேலியில அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப என் தந்தையார் வந்து மதுரை திரவியம் தாயுமான இந்து கல்லூரியில படித்தவர். நம்ம ஊருக்கு மறைமலையடிகளும் மகளும் வந்திருக்காங்களேன்னு சொல்லி அப்பா போய் அவங்கள பார்க்க போயிட்டு பேசியிருக்காங்க. அவங்களோட தொடர்பு கொண்டு நிறைய பணிவிடைகள் உதவிகள்லாம் அப்பா பண்ணியிருக்காங்க. மறைமலையடிகள் குடும்பம் இங்க வந்திருக்கு, நீலாம்பி அம்மையார் வந்திருக்காங்க. அப்போ எங்க அப்பா பேர் சொக்கலிங்கம், அப்பாவோட இயற்பெயர் சொக்கலிங்கம். அப்பாவுடைய தந்தையார் வந்து கந்தசாமி, தாயார் மகாலட்சுமி. அப்பா வந்து அந்த குடும்பத்துல ஒரு படித்த இளைஞர். நீலாம்பி அம்மையாருக்கு என்னுடைய தந்தையாரை வந்து ரொம்ப பிடிச்சு, தம்பி சொக்கலிங்கம் தான் அவங்க கடைசி வரைக்கும் அழைச்சது அவங்கள. பிடித்த உடனே அவங்க உடல்நலம் தேறி வீட்டுக்கு போகும்போது அடுத்த நாளோ அன்றோ திருவரங்கனார் இறந்துட்டார் மாரடைப்புல. எங்க பாட்டனார் நீலாம்பிகை அம்மையார் கணவர், என்னோட பாட்டனார் இறந்துட்டாங்க.
நீலாம்பிகை அம்மையாரோட கணவர்
அவங்க இறக்கும்போது எங்க அம்மா தான் முதல் மகள், 16 வயது எங்க அம்மாவுக்கு. அதன் பிறகு வரிசையா ஒரு 5 பெண்கள், 6 பெண்கள், 2 மகன்கள், 8 பிள்ளைகளை விட்டுட்டு திருவரங்கம் நான் இறந்துட்டாங்க. நீலாம்பிகை அம்மையார் தனித்து ஒரு 6 மாதத்துல அவங்களும் இறந்துட்டாங்க. அவங்க வாழ்ந்த ஆண்டுகள் 15 ஆண்டு, 11 குழந்தைகள், 17 நூல்கள்.
கணவர் இருந்து ஒரு 6 மாசம் அவங்க இறந்துட்டாங்க.
6 மாதத்துல நீலாம்பிகை அம்மையார் இறந்துட்டாங்க. அந்த 8 குழந்தைகளையும் ஆளாக்கி அவங்களுக்கு திருமணம் எல்லாம் பண்ணதெல்லாம் திருவரங்கனாருடைய தம்பி சுப்பையா பிள்ளை அவர் தான் அந்த கழகத்தை கட்டி காத்து நடத்தினது கடைசி வரைக்கும். அதன் பிறகு முதல்ல என் தந்தையார் அங்க இருந்தார். திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்துல பாளையங்கோட்டையில எங்க அப்பா வந்து அதுல கணக்கரா இணைஞ்சு அதன் பிறகு மேலாளர் ஆயிட்டு அதன் பிறகுதான் எங்க அம்மாவை திருமணம் பண்ணி வீட்டுல ஒரு மருமகனா இருந்து அந்த கழகத்தெல்லாம் நடத்துறதுக்கு உதவியா இருந்தார். நீலாம்பி அம்மையார் இறந்த பிறகு அம்மா என்னுடைய மகள், மூத்த மகள் மயிலம்மை, மறைமலையடிகள் எங்க அம்மாவுக்கு வச்ச பேர் மயிலம்மை. மாமியார் பேர் அந்த காலத்துல வைப்பாங்க, சுந்தரத்தம்மைன்னு வச்சாங்க. அப்பா அம்மா திருமணம் ஆன பிறகு எங்க அப்பா தான் கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணிக்கணும்னு இல்ல நீலாம்பி அம்மையார் சொல்லியிருக்காங்க, சொக்கலிங்கத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தம்பி தம்பி பாசமா இருக்கு, என்னுடைய மகளை வந்து இவங்களுக்கு தான் கொடுக்கணும், திருமணம் பண்ணி கொடுக்கணும்னு வாக்கு கொடுத்ததுனால அம்மா அப்பாவோட திருமணம் நீலாம்பி அம்மையார் மறைவுக்கு பிறகு தமிழறிஞர்கள் முன்னிலையில், இப்ப நீங்களாம் சொன்னீங்க இல்லையா, அந்த புரோகிதர் அந்த மாதிரி எதுவும் இல்லாம ஒரு தமிழ் திருமணமா அந்த காலத்திலே நடந்தது அப்பாவோட அம்மாவோட திருமணம்.
அப்பா அம்மா காதல் திருமணமும்
அடிக்கடி அப்பா சொல்லுவாங்க, ஒரு சுயமரியாதை திருமணம் சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி நடந்தது அப்பாவோட திருமணம். அதன் பிறகு அப்பா இவங்கெல்லாம் தமிழுக்கு உழைத்தவர்கள். மறைமலை அடிகள் வந்து அவர் 50 நூல்களுக்கு மேல எழுதியிருக்காரு. அவருடைய நூறாண்டு வாழ்வது எப்படி, இது பொருந்தும் உணவும் பொருந்தா உணவும், இதெல்லாம் மிக அருமையான நூல். பாட்டனார்ல எழுதிய பல நூல்கள்ல எனக்கு பிடித்த நூல், நான் அடிக்கடி எடுத்து பார்க்கிற நூல் அது ரெண்டும். பொருந்தும் உணவும் பொருந்தா உணவும் நமக்கு ரொம்ப தேவை. அது நூறாண்டு வாழ்வது எப்படி. ஆனா அவர் 75 ஆண்டுல இறந்துட்டாரு. சைவ உணவு தான் முழுக்க முழுக்க கடைபிடித்தது. அந்த மாதிரி அவங்களும் ஒரு 50 நூல்கள் எழுதினாங்க. எனக்கு நான் வந்து அசோக் நகர் அரசினர் மகளிர் மேல்நிலை பள்ளியில படிக்கும்போது இறை வணக்கத்தின் போது எங்களை அந்த இடத்துல நிறுத்துவாங்க. நாங்க 4 சகோதரிகள் அங்கதான் படிச்சோம். நிறுத்திட்டு இவங்க யாரு தெரியுமா, மறைமலை அடிகளோட கொள்ளு பேத்தி, நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க, நமக்கெல்லாம் இது பெருமை அப்படி. ஏன்னா எங்க பாடம் வரும் எங்களுக்கு, அடிகளார் எழுதிய பாடங்கள்லாம் 10ஆம் வகுப்புல 12ஆம் வகுப்புல எங்களுக்கு வரும். அப்போ எங்களை நிறுத்தும் போதுதான் எனக்கு அதுவரை மறைமலை அடிகள் பத்தி தெரியாது.
உங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்களும் படிச்சிருக்கோம்.
ஆமா, எனக்கு அது வரைக்கும் தெரியாது, அவர் யாருன்றது தெரியாது. மறைமலை அடிகளோட குடும்பம் நாங்கன்றதுலாம் எங்களுக்கு தெரியாது. அதன் பிறகுதான் எங்களுக்கு அந்த மறைமலை அடிகள்னா யாரு, நம்ம தாத்தான்றாங்க. அப்புறம்தான் நாங்களா அப்பா கிட்ட இதெல்லாம் விசாரிச்சு, அம்மா கிட்ட தெரிஞ்சு, உறவினர்கள்ட்ட தெரிஞ்சு, அவருடைய நூல்களெல்லாம் படிச்சு, நம்ம இந்த குடும்பம்னா பேரு சொல்லிட்டு வாழக்கூடாது, தெரிஞ்சுக்கணும் எல்லார பத்தியும்.
மேடம், நீங்கள் புத்தகம் நிறைய சொல்லியிருக்கலாம் உங்கள் குடும்பம். ஆனால் அந்த நீலாம்பிகை அம்மையாரும் அவரோட கணவரும் ஒரு பெரிய காதல். 10 ஆண்டுகள் 2 பேரும் பொறுத்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் கணவர் இறந்து ஒரு 6 மாதத்துலேயே அந்த அம்மாவை இறந்துட்டாங்க. ஒரு உண்மை காதல் அவங்க சொல்கிறாங்க.
ஆமா, நன்றி நன்றி.
அது ரொம்ப நல்லா இருக்கு அவங்களுடைய வாழ்க்கை.
எனக்கு இப்போதும் அந்த கபாலீஸ்வரர் திருக்கோயில்ல போய் அந்த இடத்துல நிற்கும் போது என்ன அறியாம நான் அழுவேன். என் ஆச்சி தாத்தா நின்ன இடம் இது அப்படின்ற அந்த மனசுக்குள்ள அந்த நெகிழ்ச்சி வரும். இப்ப நான் இதுவரை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துட்டது எல்லாமே நான் படித்தது, கேள்விப்பட்டதுதான். ஏன்னா நான் சொன்னேன் இல்ல, அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி படிக்கும் போதுதான் பாட்டனாரை பத்தி தெரிஞ்சுது, ஆச்சி பத்தி தெரிஞ்சுது, என்னுடைய பாட்டனாரை பத்தியும் தெரிஞ்சுது. நூல்களை படிச்சு மற்ற விவரங்கள் எல்லாம் நான் சேகரிச்சுட்டேன். அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, உறவினர்கிட்ட தெரிஞ்சு என்ன நான் இவங்களோட குடும்பம், நான் 4வது தலைமுறை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டது அப்பதான்.
ரொம்ப நல்லா இருக்கு மேடம். இந்த மாதிரி ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பாரம்பரியத்திலேருந்து வந்த உங்ககிட்ட உட்காந்து பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் தந்தை புலியூர் தேசிகனார், அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா.
தந்தையார் வந்து இள வயதிலேயே அவர் ரொம்ப அறிவாற்றல் மிக்கவர். அவருடைய அறிவை வந்து அறிவு பசி அடக்க முடியாத அறிவு பசி, தமிழறிஞர்களை தேடி போய் அவங்கள்ட்ட வந்து ஆமா அவர் கற்றுக்கொள்வது, ஆமா அறிவு தேடல், அறிவு பசி அதெல்லாம் இருந்ததுனால அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு மிக இளம் வயது தொல்காப்பியத்துக்கு உரை எழுதினார்.
இப்போ Arivupasi பற்றி நீங்களும் பேசுறீங்க, அப்பாவுக்கும் அறிவு பசி இருந்தது.
தொல்காப்பியம் இலக்கணம்லாம் ரொம்ப கடினம். அதுக்கு அப்பா வந்து முதல் உரை எழுதி அது மலிவு பதிப்புல 2 ரூபாய் 50 காசுக்கு அந்த நூலை வெளியிட்டாங்க பழநிலையம். அப்பா வந்து ஒரு எழுத்தாளரா வரதுக்கு முன்னாடி சைவ சித்தாந்த நூறு பதிப்பு கழகத்துல வீட்டு உறவினரா பேத்தியை திருமணம் பண்ணிட்டு அங்க மேலாளரா இருந்து அங்கிருந்து அவர் வெளியில வந்த பிறகு அருணா பப்ளிகேஷன்ஸ்ல சில காலம் பணியாற்றினாரு, சில புத்தகங்கள் எழுதினாரு. அதன் பிறகு தினமணி TS Chockalingam அவர்கள், தினமணி இன்றைய நாளிதழ் இருக்கு இல்லையா, அதனுடைய நிறுவனர் TS Chockalingam அவர்களுடைய அறிவுரையின் பேர்ல உரை ஆசிரியராக மிளிர்ந்தார் தந்தையார். அவர் சொன்னார், சங்க இலக்கியங்களுக்கு உரை எழுதலாம், நீங்க எளிய உரை. அப்பெல்லாம் உரை கடினமா இருந்தது, எல்லாராலையும் இலக்கண இலக்கியங்களை படிக்க முடியல, உரைக்கு உரை தேவைப்பட்ட காலம் அது. அப்பதான் அப்பா எளிய உரையை நம்ம பண்ணணும் அப்படின்னு தொல்காப்பிய உரை எழுதினாங்க. குறள் தந்த இல்லற இன்பம், குறள் தந்த காதல் இன்பம், திருக்குறள் தொடர்பாக ஒரு 13 நூல்கள். அதன் பிறகு சங்க இலக்கியங்கள் 8 தொகை முழுவதும், அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்று 10, அப்புறமா ஐம்பெரும் காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இப்படி எல்லா நூல்களுக்கும் அவர் உரை எழுதி குவிச்சிட்டார். வெறும் சங்க இலக்கியம் உரை மட்டும் இல்லாம பிற்காலத்துல புலியூர் பாலு சொன்னாரு, என்ன நான் புலியூர் பாலு பேர் வச்சிருக்கேன், நீங்க புலியூர் கேசிஎன் வச்சிருக்கீங்க, பேரை மாத்தலாமே.
அந்த புலியூர் பாலு யார் மேடம்?
அவர் ஒரு பெரிய ஜோதிடர், மிகப்பெரிய ஜோதிடர். அவர் என் தந்தையாரை கேட்கிறாரு, என்ன நீங்க புலியூர் கேசியன் வச்சிருக்கீங்க, என் பேரு புலியூர் பாலு, அதுக்காக நான் மாத்த முடியாது, நான் என் ஊர் புலியூர் குறிச்சி திருநெல்வேலியில அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. பிற்காலத்துல அப்பா இறந்த போது அவர் ஒரு கட்டுரையில சொல்றாரு, நான் இப்படி கேள்வி கேட்டேன் அப்பா வேணா, என்னையெல்லாம் கடந்து அவர் ஜோதிடத்துல சாதிச்சுட்டாரு. 60 வருட பஞ்சாங்கத்தை அப்பா தொகுத்தாங்க சாகறதுக்கு முன்னாடி. மிகப்பெரிய ஜோதிடர் அப்பா, எண்கணித வல்லுநர், ஆவி உலக ஆராய்ச்சியாளர், மொழிபெயர்ப்பாளர்,
ஆவி உலக ஆராய்ச்சியாளர்னா எப்படி
அகத்தியர் ஆவியோட பேசுறது, இந்த மாதிரி ஆவிகளோட தொடர்பு, அப்புறமா ஒரு எண் கணிதத்துல அது தந்தையார் கருத்து, அதுக்குள்ள நான் வரல.
ஆவிகள்லாம் இருக்கா மேடம்?
அவர் வந்து அதை ஆராய்ச்சின அகத்தியரோட எல்லாம் பேசின புத்தகங்கள்ல வரும். அவர் எண் கணிதத்துல வல்லுனர். ஒருத்தர் கேட்டாரு, என்ன உங்க தந்தையார புலியூர் கேசின தமிழறிஞர் பட்டியல எப்படி சேர்க்கறது அப்படின்னாரு. தமிழறிஞர்னா தமிழறிஞருக்குள்ளயே இருக்கணுமா, எல்லா துறையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல பத்திரிகையாளர், மிகப்பெரிய பேராசிரியர் நெடுஞ்செழியன் ஐயா என்னோட தந்தையாருடைய உரைய இடத்தை விட்டு அகலாம கேட்டுருப்பாராம் எப்ப என் தந்தை உரை நிகழ்த்தினாலும். அப்படி ஒரு அழகான உரைய சொற்பொழிவாளர், கவிஞர், எழுத்தாளர், பதிப்பாளர், மொழிபெயர்ப்பாளர், இப்படி பல துறைகள் தந்தையார்ட்ட இருந்தது. அப்படி வந்து அவர் எல்லா துறையிலையும் மிளிர்ந்தார். அவர் கடைசியா இப்போ பேராசிரியர் நன்னன் அப்பா மாதிரி தான் மருத்துவமனையில 3 மாதங்கள் அவர் இதய நோய் காரணமா அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப அந்த படுக்கை அறையில இருந்து கூட அப்பா அழுதது, நான் நிறைய புத்தகங்கள் இன்னும் நான் எழுதி முடிக்காம இருக்கு, அதெல்லாம் என்னால முடிக்க முடியலையேன்னு தான் அப்பா அழுதாங்க. தான் இன்னும் என் பிள்ளைகள் இருக்கு, 4 பெண் குழந்தைங்க, திருமணம் பண்ணலையே, மனைவி இருக்காங்களே, இதெல்லாம் பற்றி அப்பா யோசிக்கல. அவருடைய சிந்தனை முழுக்க அடுத்தது என்ன பண்ணல, புத்தகங்கள் எழுதல,
இந்த உலகத்துக்கு இன்னும் நம்ம நிறைய தரணுமே, தர முடியலன்னு அழுதாரு.
அதுதான் நிறைய பண்ண இருக்கணும், நான் பண்ணணும், நிறைய வரலாறு இருக்கு, பாரி காவியத்தை நான் பண்ணணும் அப்படிலாம் சொன்னாரு. பாரி காவியத்தை எழுதணும், இந்த மருத்துவமனை அனுபவங்களை எழுதணும் அப்படிலாம் தந்தையார் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கடைசி காலத்துல அந்த 3 மாதங்கள், 4 பெண் குழந்தைங்க.
எந்த வயதில் மேடம் அப்பா இருந்தாங்க?
அப்பா 67ன்னு நினைக்கிறேன், 67 68.
சின்ன வயசு தான்.
ஆமா, இதய நோயில 3 அடைப்பு. அந்த நேரம் தான் அப்பா இருந்தா. அப்பா இருக்கும் போதே நான் வந்து முதல் முறையா எழுதணும், படிக்கணும், அப்பா மாதிரி வரணும், அப்பா தேடி இவ்வளோ பேர் வராங்க, தமிழறிஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அச்சகத்தார், பதிப்பாளர்கள் எல்லாரும் வராங்க. அப்பா கிட்ட அப்படி என்ன இருக்கு, எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறாங்க அப்பா, அந்த அறிவாற்றல் தானா, அப்ப நாம இப்படிலாம் வரணும் அப்படின்னா அந்த நேரம் தான் நான் உணர்ந்தேன் அதை.